ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோவில் மகாபாரத ஸ்டோரியுடைய கண்டினியூவேஷனாக கர்ணன் எவ்வாறு பிறந்தாங்க அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். லாஸ்ட் வீடியோவில் திருதராஷ்டிரருக்கும் காந்தாரிக்கும் எப்படி வந்து திருமணம் நிகழ்ந்தது அப்படின்னு பார்த்தோம். நம்ம எல்லாருக்குமே தெரியும், கிருஷ்ணருடைய அப்பா தான் வந்து வசுதேவர். வசுதேவருடைய தந்தை வந்து சூரசேன மகாராஜா. ரொம்ப வந்து ஒரு நல்ல மகாராஜா. இந்த சூரசேன மகாராஜாவுடைய அத்தை மகன் வந்து குந்தி போஜன். இப்ப குந்தி போஜனும் சூரசேன மகாராஜாவும் வந்து ரொம்ப நெருங்கிய நண்பர்கள். குந்தி போஜனுக்கு வந்து ரொம்ப காலமா குழந்தை இல்லை. அதனால சூரசேன மகாராஜா தன்னுடைய குழந்தைய உனக்கு தத்து கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய மகள் பிருதையை வந்து குந்தி போஜனுக்கு தத்து மகளாக கொடுக்குறாங்க. இப்போ இந்த பிருதை குந்தி போஜ மகாராஜாவோட இல்லத்துல வந்து வளர்ந்து வருகிறார். அதனாலதான் நம்ம என்னன்னு சொல்றோம்னா குந்தி அப்படின்னு சொல்றோம். இந்த குந்தி வந்து ரொம்ப அழகான ஒரு பெண்மணி. அந்த வீட்டுக்கு வர எல்லா ரிஷி முனிவர்கள், பிராமணர்கள் யாரா இருந்தாலும் ரொம்ப வந்து பணிவாக அவங்கள மரியாதையோட நடத்துவாங்க. ஒரு நாள் வந்து துர்வாச முனிவர் குந்தியுடைய இந்த பணிவான குணத்தை பார்த்துட்டு அவங்களுக்கு வந்து ஒரு அழைப்பு மந்திரம் கொடுக்குறாங்க. ஏன்னா தன்னுடைய ஞான அறிவால வந்து பாத்தீங்கன்னா குந்தியுடைய எதிர்காலத்துல பாண்டுவ திருமணம் பண்ணிக்கும் போது பாண்டு வந்து சாபத்தால் குழந்தையற்று போவான் அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு குந்திக்கு வந்து இந்த வரத்தை கொடுக்குறாரு. குந்தி வந்து துர்வாச முனிவர் வரம் கொடுத்த உடனே இதை வந்து சோதித்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சூரிய பகவானை நினைச்சு அந்த மந்திரத்தை வந்து உச்சரிக்கிறாங்க. அப்ப என்ன ஆகுதுன்னா, எப்படி துர்வாச முனிவர் வந்து யாரை நினைச்சு இந்த மந்திரத்தை வந்து நீ சொல்றியோ அவங்க மூலமா உனக்கு வந்து ஒரு குழந்தை வரம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அதே மாதிரி சூரிய பகவான் வராங்க. சூரிய பகவான் வந்த உடனே அச்சச்சோ நம்ம வந்து அறியாமையால் இந்த தவறு பண்ணிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு குந்தி வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அப்ப வந்து இது வந்து துர்வாச முனிவர் வந்து எனக்கு இந்த வரம் கொடுத்தாரு, இதை சோதித்து பார்க்கறதுக்கு தான் நான் உங்களை நினைச்சு வந்து சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு குந்தி சூரிய பகவான் கிட்ட சொல்றாங்க. ஆனா சூரிய பகவான் என்ன சொல்றாரு, என்னுடைய அழைப்பு வந்து பலன் இல்லாம போகாது, அதனால என் மூலமா உனக்கு ஒரு குழந்தை பிறக்கும் அப்படின்னு சொல்றாரு. அதே மாதிரி அந்த இடத்திலே குந்தி வந்து ஒரு குழந்தைக்கு தாயாக ஒரு குழந்தைய வந்து பெற்றெடுக்கிறார். அந்த குழந்தை தான் வந்து கர்ணன். ஆனா பிறக்கும் போதே அந்த குழந்தை வந்து இயற்கை கவசத்தோட, காதுல வந்து குண்டலம், நம்மளாம் கம்பல் போட்டுட்டு இருக்கோம்ல, அது வெள்ளி செல்வம், அதே மாதிரி தங்கம் அதுவும் செல்வம் தான். அதே மாதிரி இந்த கர்ணன் வந்து பிறக்கும் பொழுதே குண்டலமும் கவசம், இயற்கையோட அவங்க உடம்போட சேர்ந்திருக்கிற கவசத்தோட பிறக்கிறாங்க. இப்போ குந்தி வந்து திருமணம் ஆகிறதுக்கு முன்னாடியே வந்து குழந்தை பெற்றெடுத்தா இந்த ஊர் உலகம் என்ன சொல்லும் அப்படின்னு சொல்லிட்டு யாருக்கும் தெரியாம அதை ஒரு பெட்டியில முறையாக வந்து ஒரு ஆற்றுல வந்து விட்டுடுறாங்க. இந்த பெட்டியில போற இந்த குழந்தை திருதராஷ்டிரருடைய தேரோட்டியான ratheyan உடைய கணவரான அதிரதனுடைய கண்ணில் பட்டு அதிரதன் அந்த குழந்தையை எடுத்துட்டு வீட்டுக்கு போறாரு. இப்ப ராதையும் அதிரதனும் அந்த குழந்தையை எடுத்து வளர்க்குறாங்க. அதனால இந்த குழந்தைய ratheyan மகன் அப்படின்னு சொல்லலாம். ஆனா ராதையும் அதிரதனும் இந்த குழந்தைக்கு வச்ச பேர் வந்து பாத்தீங்கன்னா வசுசேனன், அதாவது செல்வத்துடன் பிறந்தவன். இயற்கையாகவே கவசம் குண்டலம் இது ரெண்டுத்துல வந்து பிறந்தாங்க இல்லையா, அதனால வந்து பாத்தீங்கன்னா செல்வத்துடன் பிறந்தவன் அப்படின்னு சொல்லிட்டு ராதையும் ராதையுடைய கணவன் அதிரதனும் அந்த குழந்தைக்கு பேர் வைக்கிறாங்க. சரிங்க, இப்போ இந்த குழந்தைக்கு வசுசேனன் அப்படின்றதான் பேருனா அப்ப கர்ணன் சொல்லிட்டு நம்ம ஏன் சொல்றோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, மகாபாரதத்துல 18 நாள் போர் நடக்கிறதுக்கு முன்னாடி தன்னுடைய மகன் அர்ஜுனன் வந்து போர்ல வெற்றி பெறணும் அப்படின்னு சொல்லிட்டு அர்ஜுனனுடைய தந்தை இந்திரன் என்ன பண்றாரு, ஒரு பிராமண ரூபத்துல வந்து கர்ணன் கிட்ட வந்து அந்த கவச்சத்தையும் அந்த குண்டலத்தையும் வந்து பிச்சையா யாசமா கேக்குறாரு. நமக்கு தான் தெரியும்ல கர்ணன் வந்து எதை கேட்டாலும் கொடுத்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதனால கர்ணன் என்ன பண்றாரு, அந்த தன்னுடைய இயற்கையா தன்னுடைய உடம்போடு ஒட்டி இருக்கிற அந்த கவசத்தை அறுத்து வந்து அர்ஜுனனுடைய தந்தை இந்திரனுக்கு வந்து கொடுக்கிறாரு. இதை பார்த்து ரொம்ப சந்தோஷம் அடைந்த அந்த குழந்தை வசுசேனனுடைய ஈகை குணத்தை பார்த்துட்டு இந்திரன் வந்து ஒரு கணை கொடுக்கிறாரு. இந்த கணையை நீ யார் மேல விடுறையோ அது தேவர்களா இருந்தாலும் சரி, அசுரர்களா இருந்தாலும் சரி, அது மனிதர்களா இருந்தாலும் சரி, அரசனா இருந்தாலும் சரி, அவன் அந்த மண்ணில வீழ்வான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கணையை வந்து கர்ணனுக்கு கொடுத்துட்டு அவருடைய பேர் வந்து கர்ணன் அப்படின்னு சொல்லிட்டு வைக்கிறாரு. அதாவது அறுப்பவன், தன் உடம்புல இருந்து அந்த கவச்சத்தை அறுத்து வந்து இந்திரனுக்கு கொடுத்தாங்க இல்லையா, அதனால அறுப்பவன் கர்ணன் அப்படின்னு சொல்லிட்டு இந்திரன் தான் வந்து வசுசேனனுக்கு அந்த பேர் கொடுக்கிறாரு. அப்ப இருந்துதான் நாம என்ன சொல்றோம், குந்திக்கும் சூரியருக்கும் பிறந்த குந்தி புத்திரனான வசுசேனனை வந்து நம்ம என்ன சொல்றோம், அதாவது ராதை அதிரதனுடைய வளர்ப்பு மகனான வசுசேனனை நம்ம என்னன்னு சொல்றோம்னா கர்ணன் அப்படின்னு சொல்றோம். இந்த வீடியோல கர்ணன் வந்து எப்படி பிறந்தாங்க, கர்ணனுக்கு வந்து ஏன் கர்ணன் அப்படின்ற பெயர் வந்தது, இது எல்லாமே பார்த்தோம். கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நான் அப்லோட் பண்ற மகாபாரத வீடியோஸ் எல்லாமே பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.